1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 9வது வசனத்துல, ஸ்திரீகளும் மயிரை பின்னலுதலாவது பொன்னிலாவது முத்துக்களினாவது விலையேறப்பெற்ற வஸ்திரத்தினாலாவது தங்களை அலங்கரியாமல் தகுதியான வஸ்திரத்தினாலும் நாணத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தேவ பக்தியுள்ளவர் என்று சொல்லிக் கொள்கிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடி நற்கிரியையினாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டும். 11வது வசனம், ஸ்திரீயானவள் எல்லாவற்றிலும் அடக்கமுடையவளா இருந்து அமைதலோடு கற்றுக்கொள்ள கடவள். 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல, ஸ்திரீகளுக்கு மயிரை பின்னி பொன் ஆபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்திக் கொள்ளுதலாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாய் இராமல் அழியாத அலங்கரிப்பாய் இருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்கரிப்பாய் இருக்க கடவது என்று இந்த ரெண்டு வேத வசனங்களும் சுட்டி காட்டுகிறது. ஊழியம் செய்கிற போதகர்களாய் இருக்கிற மேய்ப்பர்களாய் இருக்கிற இளம் வாலிபர்கள் தாங்கள் திருமணம் செய்து கொள்றப்ப நகை போடாத பொண்ணா வேணும் அப்படின்னு கேட்டு பார்த்து கல்யாணம் பண்ணிக்குவாங்க. அது திருச்சபையில எழுதப்படாத சட்டம். நகை போடாத பொண்ணா பார்த்து பார்த்து கல்யாணம் பண்றீங்க, அது கர்த்தருக்கு பிரியம்னு நீங்க நினைக்கிறீங்க, நல்லதுதான். அந்த பெண்ணுக்காக பெற்றோர்கள் சேர்த்து வச்சிருக்கிற நகையை நீங்க வாங்காம இருக்கீங்களா? பணமா வாங்காம இருக்கீங்களா? காரா வாங்காம இருக்கீங்களா? பொருளா வாங்காம இருக்கீங்களா? வரதட்சணை வாங்காம இருக்கீங்களா? அதையும் கொஞ்சம் பார்க்கணும்ல. நகை போடுற பெண்ணுங்க, நகை போடாத பெண்ணுங்க, ரெண்டு விதமான கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இந்த ரெண்டு வசனங்கள்லயும் நாம கவனமா வாசிச்சோம்னா அதுல ஒரே ஒரு எழுத்தை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க, நகை அணியாம இருக்கிறது கடவுளுக்கு உகந்ததுன்னு. நல்லதுதான். அதே போல மொத்த வசனங்களையும் பார்க்கணும்ல. அந்த வசனம் ஆரம்பிக்கிறப்ப எப்படி இருக்குன்னா, மயிரை பின்னுதல் அப்படின்னா அதை நேரடியாக நாம் அர்த்தம் எடுத்துக்கொண்டா, ஸ்திரீகள் குளிச்சு முடிச்சுட்டு சீப்பு போட்டு தலையை வாரி சீவவே கூடாது அப்படின்னு சொல்றதா இங்க பார்க்க முடிகிறது. அது போக விலை உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்தக்கூடாதுன்னு போட்டிருக்கிறாங்க. நகை அணியாத பிள்ளைகள், ஸ்திரீகள், பெண்கள் இதை கடைபிடிக்க முடியுமா? நகை போடுறதே பாவம்னு நினைக்கிற இன்றைக்கு எத்தனையோ ஞாயிற்றுக்கிழமை வழிபாட்டு தலங்கள் இன்றைக்கு காணப்படுகிறது. நகை போட்டா பரலோகமே போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி கூட போதனைகள்லாம் இன்றைக்கு வந்துருச்சு. இதற்கான ஒரு ஜோடு வசனம் ஒண்ணு இருக்கு, அதை பார்த்தாதான் நமக்கு புரியும். யாத்திராகமம் 33:5 33:6 நம்ம வாசிக்கிறப்ப, ஏற்கனவே ஆரோன் நகையெல்லாம் போட்டு ஒரு கண்ணுக்குட்டிய அவர் தானே செய்வார். அதை செஞ்சு அவர்கள் வழிபட்டார்கள். அதனால மோசே என்ன செய்வார்னா, இந்த நகையெல்லாம் நீங்க போடக்கூடாது, இதை கலட்டி தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்றப்ப யாத்திராகமம் 33வது அதிகாரத்துல 6வது வசனத்துல ஜனங்கள் எல்லாம் தங்க போட்டிருந்த நகையெல்லாம் கலட்டி அந்த மலையில தூக்கி போடுறதை நம்ம பார்க்க முடிகிறது. அது ஏன் போட்டாங்கன்னா, மறுபடியும் இஸ்ரவேல் ஜனங்கள் மறுபடியுமா ஒரு விக்கிரகத்தை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் அதெல்லாம் கலட்டி போடுறாங்க. பிற்பாடு அவங்க அந்த வனாந்தரத்தை கடந்து வர்ற வரைக்கும் வேற எந்த விக்கிரகமும் அவங்க செய்யல. ஏன்னா அவங்க கழுத்துல நகை இல்லை.
அதனால அவர்கள் இன்னொரு விக்கிரகத்தை அவர்களால செய்ய முடியல. அழியாத அலங்கரிப்பா இருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவி, இது நகையில்லாத எத்தனை ஸ்திரீகள் இடத்துல காணப்படுகிறது. மிஞ்சின நீதிமானா நடக்கவும் கூடாது, சிந்திக்கவும் கூடாது. அங்கே மோசே வந்து நகைகளை கலட்ட சொன்னவங்க கலட்டிட்டாங்க. ஏன்னா அது மறுபடியுமா ஒரு விக்கிரகமா மாறக்கூடாது. அப்ப நம்ம வாழ்க்கையில எந்த விக்கிரகமும் இருக்கக்கூடாது. நம்ம செய்த செயல்லையோ, நம்ம போட்டுக்கிற ஒரு அணிகலன்லையோ, இல்லைன்னா நம்ம உடுத்திக்கிற உடுப்புலையோ அது விக்கிரகமா மாறிவிடக்கூடாது. நான் இதை தான் செய்வேன், இப்படிதான் போட்டுக்குவேன் அப்படின்னு சொல்லி ஒரு விக்கிரகமா மாறக்கூடாது. அதுதான் முக்கியமா பார்க்க வேண்டியது. இதுல முக்கியமா ஒண்ணு பார்க்க வேண்டியது அவசியமா இருக்குது. ஒரு ஊழியத்துக்கு நம்ம நெடுந்தூரம் போறோம், தெரியாத ஊருக்கு போறோம், பஸ் ஏறி ட்ரெயின் ஏறி இப்படி எல்லாம் போறப்ப பெண்கள் தனியாகவும் ஊழியத்துக்கு போறாங்க, ஒரு கூட்டமாகவும் சேர்ந்தும் ஊழியம் செய்யறாங்க. அப்படி போல பெண்கள் தனியாக போகிற பொழுது, இல்லைன்னா பெண்களாக சேர்ந்து ஊழியத்திற்கு போகிற பொழுது நகைகளை அணிந்து செல்வது என்பது கொஞ்சம் அது ஏற்றுக்கொள்ள சிரமமான ஒரு காரியம்தான். ஏன்னா திருடர்கள் சுற்றி இருக்கிறாங்க. நாம ஊழியத்துக்கு போற இடத்துல இந்த நகைகளுக்காக திருடர்களால் தாக்கப்படலாம். நாம் அணிந்திருக்கிற நகையை திருடர்களால் கொள்ளையிடப்படலாம். ஆகவே அந்த ஒரு காரணத்துக்காக நகைகளை அணியாமல் நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்வதற்காக நகைகளை தவிர்க்கிறது நல்லதுதான். நகை வந்து நம்ம வாழ்க்கையில ஒரு விக்கிரகமா மாறிடக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது போக நகை அணியாம இருந்தாதான் பரலோகத்துக்கு போவோம், அதுதான் பரிசுத்தத்துக்கு அடையாளம் அப்படின்றத நம்ம வேதாகமம் அப்படி கற்றுக் கொடுக்கல. நகை அணியாத ஸ்திரீகள் அவங்க கிறிஸ்துமஸுக்கு ஜனவரிக்கு உடுத்துகிற உடுப்பு, அவர்கள் தங்கள் தலைகளை வந்து எந்த அளவுக்கு அலங்காரம் பண்ணிக்கிறாங்க, முகத்துல எந்த அளவுக்கு அலங்காரம் பண்ணிக்கிறாங்க. நகை அணியாத ஸ்திரீகளுக்கு தங்கள் சரீரங்களை எந்த அளவுக்கு அலங்காரம் பண்ணிக்கிறாங்க. நகை மட்டும் இருக்காது, ஆனா அலங்காரம் கூட இருக்கும். அதற்கு சிம்பிளா ஒரு நகை போட்டுக்கிறது நல்லதா இருக்கும். ஆனா நகை அணியாத ஸ்திரீகள் அவர்கள் பண்ணிக்கொள்ளுகிற அலங்காரம் என்பது அது மற்றவர்களுக்குடைய அது கொஞ்சம் சங்கடமா தான் இருக்கு. வெளி அலங்காரமாகி அந்த நகைகள்லாம் நம்ம எடுத்துடுறோம், நல்லதுதான். ஆனா நம்ம மனசுக்குள்ள சில விக்கிரகங்கள் இருக்கே. சாதின்ற ஒரு விக்கிரகம் இருக்கு, பொருளாசைன்ற ஒரு விக்கிரகம் இருக்கு, பணக்காரங்கன்ற ஒரு விக்கிரகம் இருக்கு, நாங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப படிச்ச அறிவாளிகள்னு ஒரு விக்கிரகம் இருக்கு, நாங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப அழகானவர்கள்னு ஒரு விக்கிரகம் இருக்கு, எளிய மக்கள் விளிம்பு நிலை மக்களை ஏற்றுக்கொள்ளாத மனநிலை அதுவும் கூட ஒரு விக்கிரகம் தான். அப்படிப்பட்ட ஒரு விக்கிரகம் இருக்கு. நகையை கலட்டுறவங்க இந்த மனசுக்குள்ள இருக்கிற இந்த விக்கிரகத்தெல்லாம் என்னைக்கு கலட்ட போறாங்க? அதைத்தான் தேவன் எதிர்பார்த்திருக்கிறார்.